வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John deer 5310 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 2015 மாடல், 55 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோடு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் creeper gear ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்குலாம் வந்து பயன்படுத்திக்கலாம். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் அண்டர் பார்ட்ஸில் மட்டும் லைட்டாக டச்சப் பண்ணியிருக்காங்க. டிஸ்க்குக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக டச்சப் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. வண்டியில் இன்ஜின், கியர், க்ரௌன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. சேர் ஓட்டின வண்டி தான், லைட்டாக ஓடி இருக்குங்க. வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டி எடுக்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள், விலை விசாரிக்க காண்டாக்ட் பண்ண வேண்டாம். உங்கள் நண்பர்கள் யாராவது John deer 5310 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.